வீட்டில் பச்சை பயிர் இருக்கா அப்படின்னா இந்த லட்டு ரெசிபியை கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அவ்வளோ அருமையான சுவையில் இருக்கும் இந்த பாசிப்பயிர் லட்டு. எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. Welcome to Maazeena cooks channel. இன்றைக்கி சுவையான பாசிப்பயிர் லட்டு தாங்க பார்க்க போகிறீங்க. இதில் வந்து அவ்வளோ புரோத சத்து இருக்குது, கால்சியம் இருக்குது, மெக்னீஷியம் இருக்குது, வைட்டமின்ஸ் நிறையா இருக்குது. ஃபோலிக் ஆசிட் இருக்கிறதுனால கன்சீவ் ஆன கேர்ள்ஸுங்க கூட தாராளமாக சாப்பிட்லாம். குட்டீஸுங்களுக்கு வந்து நல்லா வந்து பலம் கொடுக்கும், போன் ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் வயதானவங்களுக்கு கூட கொடுக்கலாங்க. இதில் வந்து இந்த ஒயிட் சுகர் எதுவுமே நம்ம கலக்கல இல்லையா? ஸோ தாராளமாக எல்லாருமே சாப்பிட்லாம், வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே. இதுக்கு வந்து ஒரு ஃப்ரைங் பேன் எடுத்துக்கலாம். அந்த ஃப்ரைங் பேனில் வந்து ஒரு 10 பாதாம், 10 முந்திரி, அதோட 10 பிஸ்தாவையும் போட்டுட்டு ஒரு ஏலக்காவையும் போட்டு நல்லா வந்து ஒரு 2 நிமிஷத்துக்கு மிதமான சூட்டில் அப்படியே நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ இது நல்லா ரோஸ்ட் ஆகட்டும். இது மாதிரி நம்ம நட்ஸு சேர்த்துட்டு நம்ம வந்து லட்டு பிடிச்சி கொடுத்தோம்னா குழந்தைங்க வந்து ரொம்ப நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப டேஸ்ட் வைஸும் செம்ம டேஸ்டியாக இருக்கும். அதோட வறுத்துட்டு ஒரு தட்டில் ஓரமாக வச்சிடலாம், ஆறட்டும். அதோட 1 கப்பு பாசிப்பயிறு, இது வந்து 250 ml கப்பில் பாசிப்பயிறு எடுத்துக்கிட்டேன். உங்கள் வீட்டில் எந்த கப்பு கிண்ணம் இருக்கோ அதுக்கு ஏற்றாப்புல மெயின்டைன் பண்ணிக்கோங்க. இப்போ இது ரொம்ப கலர் சேஞ்ச் ஆகணும்னு ஒன்றும் அவசியம் இல்லை. இது ஒரு 4 நிமிஷத்துக்கு மிதமான சூட்லேயே நல்லா ரோஸ்ட் பண்ணிட்டா போதும். நல்ல ஒரு நல்ல சூப்பரான ஒரு ஸ்மெல்லு வரும். அதோடு நமக்கே தெரிஞ்சிடும் இது ஓரளவுக்கு நல்லா வெந்துருச்சுன்னு சொல்லிட்டு, குக் ஆகி இதாயிடுச்சுன்னு சொல்லிட்டு, வறுபட்டுருச்சுன்னு சொல்லிட்டு. நம்ம இதில் வந்து கிரேவி சாப்பிட்ருப்போம், சுண்டல் மாதிரி தாளித்து சாப்பிட்ருப்போம். குழந்தைங்க அவ்வளோவா விரும்பி சாப்பிட மாட்டாங்க. இது மாதிரி லட்டு ரெசிபி செஞ்சு வச்சு அவங்களுக்கு பிரேக் டைமுக்கு கொடுத்து விட்டுட்டா ஸ்கூலில் பிரேக் டைமில் சாப்பிட்ருவாங்க. அப்படி இல்லாட்டிக்கு அவங்களுக்கு ரொம்ப பசியோடு வரவன்னா வீட்டில் அது மாதிரி செஞ்சு வச்சிட்டோம்னா அழகாக கொடுத்துடலாம், சாப்பிட்ருவாங்க. அதோட இது வந்து நல்லா ஆறட்டும்னு சொல்லிட்டு ஓரமாக வச்சாச்சு. அதோட ஒரு சாஸ்பேன் எடுத்துக்கலாம். 1 கப்பு பாசிப்பயிருக்கு வந்து 1 கப்பு வெல்லம் கரெக்டாக இருக்கும். அதோட 1/4 கப்பு தண்ணி ஊற்றிட்டு இப்போ அந்த தண்ணியும் வெல்லம் நல்லா கொதிக்கட்டும். இது மாதிரி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதுக்கு எந்த பாகுபதம்லாம் எந்த அவசியம் இல்லை. ஜஸ்ட் வந்து நல்லா பாயில் ஆகிட்டு கொதிச்சா போதும். இப்போ இதெல்லாம் நல்லா வந்து மிக்ஸ் ஆகிட்டு நல்லா சேர்ந்து ஒன்றா குக் ஆகட்டும். இப்போ இது நல்லா கொதிச்சிருச்சுங்க. இப்போ வந்து என்ன செய்யலாம்னா இதை ஓரமாக எடுத்து வச்சிடலாம். இப்போ நம்ம ஆற வச்சுருக்கோம் இல்லையா, இது இப்போ நல்லபடியாக அது ஆறிடுச்சு. அதோட ஒரு சின்ன மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இதை எவ்வளோ முடியுதோ அவ்வளோ ஃபைன் பவுடராக அரைச்சிக்கலாம். இப்போ இதை வந்து நல்லா வந்து ஃபைனாக அரைச்சிட்டு வந்துடலாம்.
இப்போ வந்து என்ன செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ வந்து ஒரு ஃப்ரைங் பேன் எடுத்துக்கிட்டேன். அதில் 3 டேபிள் ஸ்பூன் வந்து நெய் சேர்த்துக்கிட்டேன். நெய் லைட்டாக சூடாகிட்டா பின்னாடி நம்ம வந்து நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி வச்சோம் இல்லையா, அதை இதோட சேர்த்துக்கலாம். இப்போ இதோட சேர்த்துட்டு நல்லா வந்து ஒரு 4 நிமிஷத்துக்கு, 3லேருந்து 4 நிமிஷத்துக்கு மிதமான சூட்லேயே நல்லா வந்து வறுத்துடலாம். முடிஞ்ச அளவுக்கு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு மெயின்டைன் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்மளுக்கு வந்து இந்த பொடி வந்து கீழே ஒட்டிரும். அது மட்டும் இல்லாமல் தீஞ்சாப்பில் ஆயிரும். ஸோ வந்து நம்ம போட்டிருக்க பொருள் எல்லாமே நஷ்டமாயிரும். எவ்வளோ சத்துள்ள ஆகாரமாக செஞ்சுக்கிட்டு இருக்கோம், அதோட வந்து நம்ம வந்து கரெக்டாக செஞ்சோம்னா நல்லாயிருக்குங்க இந்த ரெசிபி. இப்போ இதெல்லாம் நல்லா வறுத்துக்கலாம். பொறுமையாக வறுத்துக்கலாம். இது ஒரு 3லேருந்து 4 நிமிஷத்துக்கு அப்படியே பொறுமையாக வறுத்துட்டு இதெல்லாம் நெய்யோடு சேர்த்து நல்லா வந்து ஃபுல்லாக ஃப்ரை ஆகட்டும். இது வரைக்கும் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படி வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இப்போது இதெல்லாம் நல்லா வந்து வறுபட்டுருச்சு இல்லையா, ஒரு 3லேருந்து 4 நிமிஷத்துக்கு. அதோட இப்போ என்ன செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதெல்லாம் நல்லா வந்து அப்படியே ஃபுல்லாக மிக்ஸ் ஆகிட்டு நல்லா வந்து வறுபட்டாச்சு. ஏன்னா ஏற்கனவே நம்ம வந்து நல்லா ரோஸ்ட் பண்ணிட்டோம், மறுபடியும் நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம். அதோட இப்போ இந்த வெல்லம் தண்ணி இருக்கு இல்லையா, அதை ஃபில்ட்ரு பண்ணி இதோட சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா ஃபில்ட்ரு பண்ணி சேர்த்துட்ட பின்னாடி இது நல்லா எல்லாம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது நல்லா வந்து நல்லா திக் பேஸ்ட் ஆகிற கன்சிஸ்டன்சி ஆகிற வரைக்கும் நல்லா வந்து ஒரு 3 நிமிஷத்துல நல்லா அப்சர்வ் ஆயிருங்க இது இந்த பொடி, இந்த வெல்லம் தண்ணியெல்லாம். ஃப்ளேமை மட்டும் ஹையாக வைக்க வேண்டாம், மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இது மாதிரி நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். நல்லா நம்மளுக்கே தெரியும், பேனை விட்டு அப்படியே நல்லா இந்த ஹல்வாலாம் வரவுனா பேனை விட்டு அப்படியே தனியாக ஒதுங்கி வரும் பார்த்தீங்களா, அது மாதிரி அப்படியே நல்லா ஒதுங்கிடும். இது மாதிரி ஆயிட்ட பின்னாடி ஆற விட்டுட்டு கொஞ்சம் கை பொறுக்கிற சூடில் கையில் எண்ணெயோ நெய்யோ ஏதாவது தடவிட்டு குட்டி குட்டி பால்ஸ் மாதிரி செஞ்சு வச்சுட்டா போதுங்க. குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் வீட்டில் உள்ளவங்க எல்லாத்துக்கும் கொடுக்கலாம். அவ்வளோ சத்து, நம்ம லேடிஸும் சாப்பிட்டு உடம்ப பார்த்துக்கலாம் இல்லையா. ஏன்னா மேக்ஸிமம் நம்ம லேடிஸுங்களுக்கு தான் இந்த கால்சியம் சத்து எல்லாமே நிறையா வந்து சப்ளிமெண்ட்ஸ் சாப்பிட சொல்கிறாங்க. அபோவ் 40 ஏஜ், 40, 45 எல்லாமே சாப்பிட சொல்கிறாங்க. ஸோ இது மாதிரி செஞ்சு வச்சிட்டோம்னா நம்மளுக்கு எப்போது பசிக்க போனால் எனர்ஜி பூஸ்ட் பண்ணுறதுக்கு இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். இது மாதிரி நான் எல்லா லட்டுவும் பிடிச்சிட்டேங்க. நீங்களும் வீட்டில் இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப ரொம்ப சுலபமாகவும் ரொம்ப டேஸ்டியான லட்டு ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. Thanks for watching and take care. Tata, bye bye.